Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kovai மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை குறித்து பதிலளியுங்கள் இரும்பு மனது முதல்வரே என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தற்போது தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை குறித்து பதிலளியுங்கள் இரும்பு மனது முதல்வரே என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தற்போது தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகராஜன் இணைகிறார். நாகராஜன், இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. இந்த கோவை மாணவி நேற்று முந்தைய தினம் இரவு வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாப்பட்டிருக்கிற நிலையில அந்த விவகாரத்துல தற்போது வரை முதலமைச்சர் வாய் திறக்காத கூடிய நிலையில தற்போது பாஜக மாநில தலைவராக கூடிய நயினார் நாகேந்திரன் கோவை மாணவி விவகாரத்துல பதிலளியுங்கள் இரும்பு மனது முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல ஒரு கண்டன விஷயத்தை வந்து பதிவிட்டிருக்கிறாரு. அதுல அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, அவருடைய எக்ஸ்தல பதிவுல கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளிகளை காவலர்கள் சுட்டுப்பிடித்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. பெருநகரத்தினுடைய சர்வதேச விமான நிலையத்தின் அருகிலேயே ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து தூக்கி எறியும் அளவிற்கு குற்றவாளிகளுக்கு தைரியம் எங்கிருந்து வந்தது? தேசத்தையே உலுக்கிய இவ்வழக்கில் மறைந்து ஒளிந்து கொண்டால் தப்பித்து விடலாம் என்ற எண்ணம் குற்றவாளிகளுக்கு எப்படி வந்தது என்ற கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கிறார். ஒருவேளை அண்ணா பல்கலைக்கழக வழக்குல குற்றவாளியை காப்பாற்ற வந்த சார் கொடுத்த தைரியமா இது அப்படின்னு அவர் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். சம்பவ இடத்துல சட்டவிரோதமாக மதுபான கடை இயங்கியதும் குற்றம் நிகழ்வதற்கான ஒரு காரணமே அப்படின்னும், இத்தனை நாட்கள் அந்த கடையை இந்த அரசு கண்டுகொள்ளாது ஏன் அப்படின்னும் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இப்படி திமுக அரசினுடைய திறனற்ற நிர்வாகத்தால் சட்டம் ஒழுங்கை சீர்கேட செய்து குற்றங்களை பெருகவிட்டு பின் குற்றவாளியை சுட்டு பிடிப்பதால் யாருக்கு என்ன பயனும் கேள்வி எழுப்பக்கூடிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இழந்த மாணவியினுடைய வாழ்வை மீட்டு கொண்டு வர முடியுமானும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. மக்களுடைய மனதில் எழுந்துள்ள அச்சத்தை போக்குவதற்கு முடியுமானும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அல்லது இது போன்ற ஒரு சம்பவம் இது போல நிகழாது என உறுதி கூறத்தான் முடியுமா அப்படின்னு வந்து பதில் கூறுங்கள் முதல்வரேன்னு சொல்லிட்டு அவரை வந்து டேக் பண்ணி தன்னுடைய எக்ஸல பக்கத்துல வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு நயினார் நாகேந்திரன்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகராஜன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.